Welcome to Shanthisandal Vlogs. வத்தக் குழம்பு பேஸ்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். வத்தக் குழம்பு பேஸ்ட்டு நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அஞ்சு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம அப்பப்போ சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க. வீடியோவை முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இரநூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். நல்லா உதுத்து விட்டு தண்ணி கம்மியாக சேர்த்து ஊற வைங்க. எப்பொழுதுமே தண்ணி ஜாஸ்தி ஊற்றுறாதீங்க முன்னாடி எடுத்த உடனே. ஸோ கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு ஊற வைங்க. ரொம்ப காஞ்சி போய் இருந்துச்சு அப்படின்னாலே வெந்நீர் கூட ஊற்றி நம்ம புளியை கரைச்சிக்கலாம். கரைக்கும் போது நல்லா திக்காக அதில் உள்ள ஓடு சக்கை எதுவுமே இல்லாமல் நல்லா திக்காக வடிகட்டி புளியை எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பொடி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதை ரொம்ப அதிகமான மசாலாக்கள்லாம் சேர்க்காம வீட்டில் இருக்க மிளகாய் பொடியை வச்சே தான் பண்ண போகிறோம். இப்போ மசாலா இதில் உள்ள வத்தக்குழம்பு பொடி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், பெருங்காயம், ரெண்டு முழு பூண்டு இது பொடி பண்ணுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். மற்றபடி இதில் நார்மலாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூளை யூஸ் பண்ணி தான் இந்த வத்தக்குழம்பு பேஸ்ட்டு செய்ய போகிறேன். இப்போ மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பை நல்லா சவக்க வறுத்துக்கலாம். எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த வத்த குழம்பு. இதில் மிளகாய் மல்லியெல்லாம் நான் சேர்க்கல, வெறும் கடலைப்பருப்பு மிளகு சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். மிளகு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகும் வெடிக்கட்டும். அதோட சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். சீரகமும் நல்லா பொரியணும், நல்லா படபடன்னு பொரியும். பேச்சுலர்ஸ்க்கு ப பசங்க இதை செஞ்சு நீங்கள் வீட்டிலேருந்து பசங்களுக்கு வெளியில் படிக்கிறாங்க, ஹாஸ்டலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அவங்க சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு சீக்கிரத்திலே கெட்டும் போகாது. ப்ரிசர்வேட்டிவ்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கல, வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், ஆற வச்சு அதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கடலைப்பருப்பு மிளகு சீரகத்தை நல்லா பொடி பண்ணிக்கலாம். அதோட ரெண்டு முழு பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். அதை பொடி பண்ணின பிறகு ரெண்டு முழு பூண்டு தோலோட தோல் இது உரிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. தோலோட சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டுக்கலாம். அந்த பொடியோட சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இது மாதிரி பொடி பண்ணியாச்சு. அதில் பூண்டை சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த வத்தக்குழம்பு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வாங்களா, செம்மையாக இருக்குங்க. இந்த வத்தக்குழம்பு கெட்டே போகாது. வெளியில் பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். இதை அப்படியே நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாலே நார்மலாக நம்ம வத்தக்குழம்பு வைக்கும் போதெல்லாம் இந்த பொடி போட்டு பண்ணினீங்க அப்படின்னாலே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு கிண்ணம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் சுண்டைக்காய் வத்தல் மட்டும்தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். சுண்டைக்காய் வத்தலை நல்லா ச பொரிகிற மாதிரி வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். வேணும்னா மணத்தக்காளி வத்தலும் நீங்கள் போட்டுக்கலாம். மணத்தக்காளி வத்தல், கொத்தரை வத்தல், கத்திரி வத்தல் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சுண்டைக்காய் வத்தல் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் இதில். திரும்ப ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து ரெண்டு பட்டை மிளகாய் கிள்ளி சேர்த்து வெடிக்கட்டும், தாளிச்சுக்கலாம். வெந்தயம் கடுகு நல்லா வெடித்த பிறகு நல்லா முழு பூண்டு, நான் ஒரு நாலு பூண்டு அளவுக்கு நான் உரித்து வச்சுருக்கேன். பூண்டை சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா செவக்க இருக்கணும். அதோட ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். நிறைய பூண்டு வெங்காயம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயமும் நல்லா அந்த ஸ்கின் வந்து நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கணும். அதோட கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பழம் புது பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் வதங்கின பிறகு அதோட வறுத்து வச்ச சுண்டைக்காவையும் நம்ம இதில் சேர்த்து ஒரு கலரி கலரிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள், வீட்டுக்கு நம்ம அரைச்சி வச்ச வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள், அதாவது இதில் வந்து மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் போட்டு வீட்டுக்கு எப்பொழுதுமே நார்மலாக யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். இதையும் அந்த எண்ணெயிலே அடுப்பை சிம் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே ஒரு பத்து செகண்ட் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க, வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. கருகு நின்றுச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது. பத்து செகண்ட் மட்டும் அந்த மிளகாத்தூள் அந்த எண்ணெயில் வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மூடி போட்டு மூ கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். இனிமேல் வேற ஒன்றுமே இல்லைங்க, நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த குழம்பு வத்தி பாதி அளவுக்கு வரணும். இப்போ நம்ம வச்ச குழம்பு ஒரு லிட்ரு வச்சோம் அப்படின்னா அது அரை லிட்டர் அளவுக்கு சுண்டி வரணும். அந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லையா வத்த குழம்பு பொ பொடி, அந்த பொடியில் ஒரு நாலு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் இரநூறு கிராம் புளி சேர்த்தேன். ஸோ நாலு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க.
முன்னாடியே இந்த பொடி போட்டுற வேண்டாம். நல்லா பாதி அளவுக்கு புளி தண்ணி வற்றின பிறகு அதுக்கப்புறமா இதை சேர்த்து நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டி வரணுங்க, அதுதான் மெயின். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே எப்படி இருக்குது பாருங்க, இது மாதிரி பதத்துக்கு வரணும். இன்னும் கூட சுண்டணும். இது பாருங்களேன், இது இன்னும் சுண்டி பேஸ்ட்டு பதத்துக்கு வந்த பிறகு இதை நம்ம இறக்கி ஸ்டோர் பண்ணணுங்க. அவ்வளவுதான் வத்த குழம்பு பேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெளியில் வச்சா பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்படியே இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே இருக்குது பாருங்க, கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா மூணு மாதம் இல்லைங்க அஞ்சு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். இதில் ப்ரிசர்வேட்டிவ்னு நம்ம எதுவுமே சேர்க்கல, வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே எக்ஸ்ட்ராவாக ஒரு குழிக்கரண்டியும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ நீங்களும் அது மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எப்படி இருக்கு பாருங்க, நல்ல பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் இருக்கா? அவ்வளோதாங்க, வத்தக்குழம்பு பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதான் நம்ம. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்காக மற்ற ஜாமான்கள் நிறைய வறுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வெறும் கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், அவ்வளோதான். இதை பொடி பண்ணி பூண்டு, முழு பூண்டு ரெண்டு பூண்டு சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு அந்த பவுடரை நம்ம வச்சுருக்கோம். அவ்வளோதான். வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் தான் நம்ம போட்டிருக்கோம். பூண்டு வெங்காயம் நல்லா பூண்டு நல்லா செவக்க வதக்கணும். வெங்காயம் நல்லா அந்த ஸ்கின்னு வெளியில் எடுத்துகிட்டு வர்ற அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய இந்த வத்தக்குழம்பு பேஸ்ட்டை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இதை அப்படியே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் சொல்கிறேன், புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன ரெசிபி தேவைப்படுதோ எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.